இதில் கிட்டத்தட்ட 90% தடுப்பூசிகள் வெறும் கம்பெனிக்கு பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக மட்டுமே போடப்படுகிறது. அப்போ வந்து ஒரு ஜியோவே ஒன்று போட்டாங்க. என்ன ஜியோ போட்டாங்கன்னா, கொரோனாவுக்கு மருந்து இருக்கிறது என்று சொன்னாலோ, கொரோனாவுக்கு மூலிகை மருந்துகளை இருப்பதாக வைத்தியம் பண்ணாலோ, மூலிகை சிகிச்சை அளித்தாலோ நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் படி 2 வருஷம் சிறையில் போடுவோம். 3000 வருஷம் சாப்பிட்ட மாதிரி தான் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு தடுக்கிற நீங்கள் நேத்தி கண்டுபிடிச்ச வேக்சினை இன்னைக்கு எப்படி நீங்கள் போடலாம்? அப்போ இது வந்து பக்க விளைவுகள் ஏற்பட்டால் யார் பொறுப்பு? இவங்க குத்தும் போதெல்லாம் ஒவ்வொரு அலை வருது. மொதல் ஊசி போட்டால் முதல் அலை, ரெண்டாவது ஊசி போட்டால் ரெண்டாவது அலை, மூணாவது ஊசி போட்டால் மூணாவது அலை. இது டெல்டான்ற அந்த பீட்டா காமா டெல்டான்னு என்னென்னமோ போயிட்டு இருந்தது. அதிகமாக ஊசி போட்ட நாடுகளில் அதிக கொரோனாவும், ஊசியே போடாத நாடுகளில் கொரோனாவே இல்லாமல் இருக்கு. அப்போது இந்த கொரோனா மரணத்திற்கும் இந்த தடுப்பூசிக்கும் கூட தொடர்பு.
நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உலகம் முழுக்க பேசு பொருளாக இருக்கிறது கொரோனா தடுப்பூசியான covishield. இது வந்து ஒரு பக்க விளைவுகள் இருக்குது, இதனால நாங்கள் அதை திரும்ப பெறுகிறோம்னு அந்த நிறுவனம் சொல்லியிருக்கு. இந்த கொரோனா பரவிய நேரத்தில், அதற்காக தடுப்பூசி என்று சொல்லப்பட்ட நேரத்தில் முதல் நாளிலிருந்தே இந்த தடுப்பூசிகளுக்கு எதிரான பல கேள்விகளை முன்வைத்தவர் சித்தர் திருத்தணிகாசலம். அவரை தான் இப்போ நம்ம சந்திக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இந்த கொரோனா தடுப்பூசியை பற்றின வாத பிரதிவாதங்கிறது அப்போலேருந்து இருந்தது. இருந்தாலும் அதில் முதல் நபராக இன்றைக்கி நீங்கள் முகநூலில் கூட அதை எழுதியிருக்கிறீங்க, உலகிலேயே முதல் நபராக இந்த தடுப்பூசியை எதிர்த்து பல கேள்விகளை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதுறீங்க. இது தொடர்பான ஒரு வழக்கிலையும் நீங்கள் சிறை சென்ற ஒரு நிகழ்ச்சியும் எல்லாருக்கும் தெரியும், அந்த சம்பவம் தெரியும் அப்படின்னு. ஆரம்பத்திலேயே உங்களுக்கு அந்த கொரோனா தடுப்பூசி அப்படின்னு சொல்லப்பட்டவைகள் மீது அப்படி என்ன உங்களுக்கு சந்தேகம்?
தடுப்பூசிக்கும் நமக்கும் ஒரு வரப்பு வாய்க்கால் தகராறுலாம் ஒன்றும் கிடையாது.
ம் ம் ம்
நம்ம பங்காளியும் கிடையாது. அவன் யாரோ நம்ம யாரோ. இன்னும் கேட்டிங்கன்னா நானே வந்து கிட்டத்தட்ட என் கையில் 4 அம்மை ஊசி போட்ட ஆள் தான்.
ம்
என்னுடைய மொதல் குழந்தைக்கு எல்லா ஊசியும் போட்ட ஆள் தான்.
ம்
ஆனால் மொதல் குழந்தைக்கு ஊசி போட்ட பிறகு நிறைய இயற்கைக்கு முரணான பல விஷயங்கள் என்னுடைய குழந்தைக்கு நடந்தது. இது எல்லாத்தையும் நான் பார்த்த பிறகு தான் இதை கேள்வி எழுப்பணும், இது ஏன் நடக்கு, ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, எது நடக்குதுங்கும் போது
ம்
போடப்படுகின்ற தடுப்பூசிகளில் பெரும்பாலான தடுப்பூசிகள் வியாபார நோக்கில் போடப்படுகிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
என்னுடைய குழந்தைக்கு போட்ட பிறகு தான் எனக்கு அதுவே தெரிஞ்சுது. ஏன்னா பிறந்த அன்னைக்கே ஹெபடைட்டிஸ் பி வேக்சின் போடுறாங்க. போட்ட உடனே 3வது நாளே மஞ்சக்காமலை வருது. மஞ்சக்காமலை வந்தோடனே டாக்டர் கூட சொல்கிறார், அதெல்லாம் மஞ்சக்காமலை தான் சார், சரியாயிடும் சார் அப்படின்ட்டு 3வது நாளே அனுப்ப வேண்டியது 10 நாள் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கிறாங்க.
ம்
வச்சுட்டுட்டு ஃபோட்டோ தெரப்பி, அந்த தெரப்பி, இந்த தெரப்பின்னு அனுப்பிச்சி விட்றாங்க.
ம்
கிட்டத்தட்ட அந்த மருத்துவமனையில் அன்று 52 குழந்தைகள் பிரசவம் நடந்தால் கிட்டத்தட்ட 26 குழந்தைகளுக்கு ஜாண்டிஸ் வந்திருக்கு. 26 குழந்தைகளுக்கு இன்னும் ஒரு வார்டு காமிச்சு எல்லாத்தையும் ஃபோட்டோ தெரப்பி பண்ணி அது ஒரு வாரம் வச்சுட்டு அனுப்புகிறாங்க. அது கூத்தா இருக்குது, பிறந்த குழந்தைக்கு எப்படி ஜாண்டிஸ் வரும் அப்படின்லாம் நான் அப்போ கேள்வி எழுப்புன்ற போது, அப்போ இயல்பாக இதெல்லாம் சாதாரணமாக சார், இயற்கையானது சார் அப்படின்ட்டாங்க. அப்புறம் சரி இந்த ஊசி எதுக்காக போடுறீங்க அப்படின்னு கேட்கின்ற போது, ஹெபடைட்டிஸ் பி வராமல் தடுக்கும் சார். சரி ஓகே, ஹெபடைட்டிஸ் பி வராமல் தடுக்கும். ஹெபடைட்டிஸ் பி எப்படி வரும் அப்படிங்கிறது முன்னாடியே நமக்கு தெரியும். ரெண்டு விதமாக வரும். ஒன்று வந்து பிளட் டிரான்ஸ்மிஷன் மூலிமா வரும். ரத்தத்தை நோயுள்ளவர் நோய் இல்லாதவர்களுக்கு கொடுக்கின்ற பட்சத்தில் ஹெபடைட்டிஸ் பி பாதிப்பு ஏற்படும். குழந்தைக்கு ஏன்னா தாய்க்கு தகப்பனுக்கு எல்லாருக்குமே முன்னாடியே பிளட் டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு ஹெபடைட்டிஸ் பி ஹெச்ஐவி எல்லாமே பண்ணிட்டு தான் பிரசவம் பார்க்குறாங்க. அதனால் ஹெபடைட்டிஸ் பி வந்து குழந்தைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லைங்கிறது ஒன்று. இருந்தாலும் பிறந்த அன்னைக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, இந்த குழந்தை யாரோடும் ஒரு பிறந்த அன்னைக்கு போயிட்டு செக்ஸ் வச்சுக்க போகிறதில்ல. அந்த குழந்தை பிறந்த அன்னைக்கு போயிட்டு செக்ஸ் வச்சுக்க போகிறதில்ல. அப்போ ரெண்டு காரணம் இல்லாமல் அறிவுக்கு எந்த அறிவுக்கும் புலப்படாமல் எந்த நாலேஜும் இல்லாமல் ஏன் பிறந்த அன்னைக்கே ஹெபடைட்டிஸ் பி வேக்சினை போடணும் அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருந்தது. அங்கே டாக்டரை கேட்டால் இதெல்லாம் புரோட்டோகால் சார்ன்றாங்க. ஒத்த வரியில சொல்லிட்டாங்க ஆன்சர், இதெல்லாம் புரோட்டோகால் சார், இந்தியா முழுக்க இப்படி தான் போடுறோம் அப்படின்னா. ஏன் டாக்டர் இந்தியா முழுக்க ஏன் போடணும்? ஒரு 16 வயசுல போடலாமே, இல்லை ஒரு 14 வயசுலையாவது அந்த மேஜர் ஆகக்கூடிய வயசுல அந்த வயசுலையாவது செக்ஸ் வச்சுக்கிற சாத்தியக்கூறு இருக்கும். ஸோ அந்த டைம்லையாவது நம்ம போடலாமே, நம்ம ஏன் பிறந்த அன்னைக்கே போடணும் அப்படின்னா, அதெல்லாம் கிடையாதுங்க, இது புரோட்டோகாலுங்க அப்படின்னா. இது புரோட்டோகால்ங்கிறது ஆன்சர் கிடையாதுங்க டாக்டர் அப்படின்னா, இல்லை இல்லை பிறந்த அன்னைக்கு நம்ம போகிறது தான் நம்முடைய முறை, எல்லாரும் நம்ம இந்தியா முழுக்க போகிறோம் சார், நீங்கள் புதுசாக கேள்வி கேட்குறீங்க அப்படின்னாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அப்போ எல்லா ஊசியை பற்றி நான் கேள்வி எழுப்புன்ற போது இதில் கிட்டத்தட்ட 90% தடுப்பூசிகள் வெறும் கம்பெனிக்கு பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக மட்டுமே போடப்படுகிறது. அந்த தடுப்பூசினால குழந்தைக்கு எந்த லாபமும் இல்லை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டேன். இது மேட்டர்ல. இப்போ ஏன் கோவிட் ஊசி நம்ம வேண்டான்னு சொல்கிறோம் அப்படின்னா, வேண்டான்னு நான் சொல்லலை, ஆரம்பத்தில் வேண்டான்னு நான் சொல்லலை. மூலிகை மருந்துல இதை குணமாக்க முடியும், 5 நாள்லேயே குணமாக்க முடியும் அப்படின்னு முதன் முதல்ல அனௌன்ஸ் பண்ணோம். அனௌன்ஸ் பண்ணி நிறைய பேரை குணமாக்கணும். குணமாக்கின பிறகும் இல்லைங்க உங்கள் மருந்து வந்து கிளினிக்கல் ட்ரையல் பண்ணல, விலங்குகளுக்கெல்லாம் கொடுத்து டெஸ்ட் பண்ணோம், அதுக்கு பிறகு மனிதர்களுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணோம், அதுக்கு பிறகு இதெல்லாம் முடிக்கிறது 2 வருஷம் ஆகும், இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு ஒரு மருந்தை கொண்டாந்து சாப்பிடுங்கன்னா எப்படிங்க சாப்பிட்றது அப்படின்னு என்னை பார்த்து கேள்வி கேட்டாங்க. அப்புறம் கடைசி பட்சமாக கேட்டேன், சரி பரவாயில்ல விட்டு தொலைங்க, ஏன் உடம்புல அந்த வைரஸை செலுத்துங்க, கொரோனா வைரஸை ஏன் உடம்புல செலுத்துங்க, நான் ஒரு 15 நாள் உங்களுக்கு வந்து எந்த விதமான மாஸ்க் இல்லாமல் மருந்து மாத்திரை இல்லாமல் மூலிகை மருந்துகள் மட்டுமே சாப்பிட்டு இந்த நோயை வந்து குணமாக்க முடியுங்கிறத நான் ப்ரூஃப் பண்ணுறேன். வேற யாரும் எனக்கு வேண்டாம், நான் எனக்கு நானே செலுத்திக் கொள்கிறேன், எனக்கு நானே வைத்தியம் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது பதில் சொல்ல முடியல, பதில் சொல்ல முடியல. அவர் தான் செலுத்திக்கிறேன்றார்ப்பா, வார்டுக்கு 10 நாள் 15 நாள் என்னை விடுங்க, மாஸ்க் போடாமல் உள்ளே போயிட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு, விடுங்க அவரை அப்படின்னு இந்தியா முழுக்க குரல் அலை எழுப்புச்சு. எழுப்பின உடனே என் குரல் வலையை முடப்பதற்காக கொண்டு போய் லாக்கப்பில் பண்ணாங்க. ஓகே, அது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது அப்போதான் நான் சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் சாகுறாங்க, இந்த பக்கம் மருந்து இருக்குது, இந்த பக்கம் மக்கள் செத்துட்டு இருக்காங்க. இந்த மருந்தை வந்து அப்போ வந்து ஒரு ஜியோவே ஒன்று போட்டாங்க. என்ன ஜியோ போட்டாங்கன்னா, கொரோனாவுக்கு மருந்து இருக்கிறது என்று சொன்னாலோ, கொரோனாவுக்கு மூலிகை மருந்துகளை இருப்பதாக வைத்தியம் பண்ணாலோ, மூலிகை சிகிச்சை அளித்தாலோ நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் படி 2 வருஷம் சிறையில் போடுவோம், மூலிகை மருந்து யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னா மத்திய அரசு ஒரு ஜியோ போட்டாங்க 2020 போட்ட உடனே பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி ஜியோ பாஸ் பண்ண நாள்.
2020.
அப்போ நான் சொன்னேன், இது என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, மூலிகை மருந்து கொடுத்தா இந்த கையில் மூலிகை இருக்குது, அந்த பக்கம் 2 லட்சம் பேர் உலகம் முழுக்க இது வரைக்கும் செத்து போயிருக்கான், இந்த மூலிகை மருந்து அந்த பேஷண்ட்டுக்கு கொடுத்தா 2 லட்சம் உயிர்களை காப்பாற்றிருக்கலாமே, இது தடுக்கிறீங்க, இது தப்புங்க, நீங்கள் வந்து நாளைக்கு போடப்படுகின்ற தடுப்பூசிக்காக இந்த மருந்து தடை செய்வது நியாயமா, தப்பு இல்லையா, பாவம் இல்லையா அப்படின்லாம் நான் கொஞ்சம் ஆவேசமாகவும் பேசிட்டேன். பேசுற உடனே அதற்கு வந்து அவங்களால பதில் சொல்ல முடியல. பதில் சொல்லணுன்னே திரும்பவும் கிட்டத்தட்ட 25 நாள் கழிச்சு அந்த ஜீவோவை கேன்சல் பண்ணாங்க. மூலிகை மருந்து கொடுக்கக்கூடாது, கொடுத்தா 2 வருஷம் சரி அப்படின்னவங்க கபசுர குடிநீர், வாச குடிநீர், நிலவேம்பு குடிநீர், நெல்லிக்காய் லேகம் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு 10-15 மருந்து லிஸ்ட்டை போட்டு நாம் கியூஆஸ் நாங்களும் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இது முடிஞ்சு போச்சுங்களா? முடிஞ்சு போன பிறகு திரும்ப வேக்சின் வந்திருக்கு, தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டோம், இதை போடுங்க அப்படின்னாங்க. அப்போ மூலிகை மருந்துக்கு நீங்கள் வந்து நாய்க்கு பூனைக்கு நரிக்கெல்லாம் கொடுத்து எலிக்கெல்லாம் கொடுத்து டெஸ்ட் பண்ணணும், மனிதர்களுக்கு கொடுக்கணும், 2 வருஷம் கழிச்சு தான் மூலிகை மருந்தையே சாப்பிடணும்னு சொல்கிறீங்க. இயற்கையாக நம்ம சாப்பிட்ட சுக்கு, மிளகு, தப்பிலி, நிலவேம்பு, நிலாவரை இதை சாப்பிட்றதுக்கே நீங்கள் 2 வருஷம் வெயிட் பண்ணணும்னு சொல்கிறவங்க மூலிகை மருந்து தயார் பண்ணோம்.
ஆமா, இதை வச்சு தானே மூலிகை மருந்து தயாரிக்கிறீங்க.
பட்டு 3000 வருஷம் சாப்பிட்ட மாதிரி தான் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு தடுக்கிற நீங்கள் நேத்தி கண்டுபிடிச்ச வேக்சினை இன்னைக்கு எப்படி நீங்கள் போடலாம்? அப்போ இது வந்து பக்க விளைவுகள் ஏற்பட்டால் யார் பொறுப்பு? சைடு எஃபெக்ட்ஸ் வராதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? ஏன் இதை போடும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த covishield மருந்து தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் மருத்துவமனையில் கிளினிக்கல் ட்ரையல் பண்ணாங்க. அந்த கிளினிக்கல் ட்ரையலில் பங்கேற்ற ஒரு தொழிலதிபர் அடுத்த வாரமே வந்து மூளை செயலிழக்க ஆரம்பிச்சிச்சு, இயங்க முடியாமல் போயிடுச்சு, பிளட் கிளாட்டிங் ஆயிடுச்சு.
அந்த கிளினிக்கல் ட்ரையலுங்கிறது வந்து அந்த கொரோனா பாதிப்பு வந்தவங்களுக்கு இதை கொடுப்பாங்களா?
இல்லை, பாதிப்பு வந்து அவங்களுக்கு கிடையாது.
இல்லை நல்லா இருக்கிறவங்களுக்கே?
வாலண்டியரா இந்த மருந்து வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக வாலண்டியர்ஸ், அதாவது தன்னார்வலர்களுக்கு கொடுக்கறது. தன்னார்வலர்களுக்கும் அந்த மருந்து நிறுவனங்களுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும். அது ஃப்ரீயாக கொடுக்கலாம், இல்லை பணம் வாங்கிட்டு கொடுக்கலாம்.
நான் வந்து இதுக்கு எலி மாதிரி நான் இருக்கிறேன் அப்படின்றத ஒரு ஒப்பந்தம்.
ஓ!
நம்ம ஆட்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கெல்லாம் கிடைக்குமோ கிடைக்காதோ, ட்ரையல்னு சொன்னோம்னா வாலண்டியருக்கு நம்ம உடனே முதல்ல நம்ம இந்த ஊசி நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு போய் படுத்துக்கிட்டாங்க.
ஓ! அதுக்காக.
ஆமாம், படுத்துட்ட உடனே அவர் ஒரு வாரத்துல நடந்துச்சு இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு.
ம்.
இப்போ பிளட் கிளாட்டிங் நடக்குது அப்படின்னு லண்டன் நீதிமன்றத்திலே இப்போதான் அந்த நிறுவனம் ஒத்துட்டு இருக்குது. ஆனால் இவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து முன்னாடி இவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்த்தோம்னா 2020 21 ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் நடத்தப்பட்ட கிளினிக்கல் ட்ரையல்லையே ஒரு பிளட் கிளாட்டிங் ஆகி மூளை செயலிழப்பு ஏற்பட்டுச்சு.
ஆனா இது தமிழ் ஊடகங்கள்ல பெரிய அளவுல வந்த மாரி தெரியல அது.
எப்படி வரும்?
ம். அதான் ஒரு பெரிய ஒரு வருத்தம்.
நீங்க பத்திரிகையாளர்கள் எதை செய்தின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, நீங்க எதை செய்தின்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செய்திகள் மட்டும்தான் போகும்.
சென்னையில நடந்த விஷயம். ம். ம்.
இந்த செய்திகள்லாம் வரக்கூடாதுன்னு மேலேருந்து ஒரு கண் அசைவு இப்படி காட்டிட்டா கூட நீங்க அந்த செய்தியெல்லாம் போட மாட்டீங்க இல்லைங்களா?
ம். ஏன்னா இணையத்தில தேடுறப்ப இருக்கு அது. அதே நேரத்தில நாளிதழ்கள்ல வந்ததா தெரியல. சரி. ம்.
விவாதமே இல்லாமல் போயிடுச்சு, விவாதமே இல்லாமல் போயிடுச்சு.
விவாதமே இல்ல.
ஆனால் அவர் என்ன பண்ணார், ஒரு 5 கோடி ரூபா எனக்கு நஷ்டஈடு கொடுங்க, நீங்கள் சொல்கிற வார்த்தையை நம்பி உங்கள் சொல்ல நம்பி நான் வாலண்டியராக வந்துட்டேன், என்னுடைய பிஸ்னஸ்லாம் முடங்கி போச்சு, என் பிஸ்னஸை பார்க்கவே முடியாது, எனக்கு வந்து யாரையும் யாரையும் அடையாளம் கூட தெரியாத அளவுக்கு மூளை செயலிழந்து போச்சு, என்னால் நடக்க முடியல, இயல்பாக இருக்க முடியல, எனக்கு ஒரு 5 கோடி ரூபா நஷ்டஈடு கொடுங்க அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சி விட்டார்.
ம்.
அனுப்பிச்சி விட்டோன்னே அந்த கம்பெனிக்காரன் பண்ணா, எங்களுடைய மருந்தின் மீது நீங்கள் வந்து பழி சுமத்தும் நோக்கில் நீ இந்த நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்க, அதனால் உன்னுடைய நோட்டீஸால் எங்களுக்கு வந்து நஷ்டமாயிடுச்சு, அதனால் 100 கோடி ரூபா நீ கொடு அப்படின்னு அவன் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சான்.
பதிலுக்கு.
எளியவருடைய அவன் வந்து பல்லாயிரம் கோடி ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி அஸ்ட்ராஜெனிக்கா அப்படிங்கிறது. அப்போ அவனோட போராட முடியுமா? அந்த வழக்கு அப்படியே போயிடுச்சுங்களா? உச்சநீதிமன்றம் போச்சு, அது ஒரு வழியாக போயிட்டுதுன்னு வச்சுங்க. ஆனால் ஏன் சொல்ல வரேன்னா, இது வந்து கிளினிக்கல் ட்ரையல் பண்ணுற அன்னைக்கே முதல்ல குத்தன ஆட்களுக்கே பிளட் கிளாட் ஆச்சு. ஆனால் அப்போதே இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து இந்த உண்மைகளை வந்து சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணி விருப்பு வெறுப்பற்று அந்த மருந்தை வந்து அனுபவிச்சிருந்தோம்னா இந்த மருந்தை நம்ம அனுபவிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், எந்த ஒரு நோயும் தாக்குகின்ற போது, ஒரு வைரஸ் டிசீஸ் தாக்கிட்டு இருக்கு, ஒரு அம்மை தாக்கிட்டு இருக்கு, அம்மை வந்து எல்லார்ட்டையும் அடிச்சிட்டு இருக்கும்போது அம்மை ஊசியை போய் போடக்கூடாது.
அந்த தடுப்பூசி, அம்மை தடுப்பூசி.
இது பேசிக் தடுப்பூசி. அம்மை ஆல்ரெடி இருக்குது, அந்த ஊரில் போயிட்டு நீங்கள் அம்மை தடுப்பூசியை போடக்கூடாது. இது வந்து பேசிக் ரூல், வைரல் டிசீஸை பொறுத்த வரைக்கும் பேசிக் ரூல்.
ஓ!
ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 குத்துனாங்க. இவங்க குத்தும் போதெல்லாம் ஒவ்வொரு அலை வருது. மொதல் ஊசி போட்டால் முதல் அலை, ரெண்டாவது ஊசி போட்டால் ரெண்டாவது அலை, மூணாவது ஊசி போட்டால் மூணாவது அலை. இது டெல்டான்ற அந்த பீட்டா காமா டெல்டான்னு என்னென்னமோ போயிட்டு இருந்தது. இது ஒரு விஷயம் பார்த்துங்க.
ரெண்டாவது வந்து இந்த ஒரு மரபணு மாற்றம் அப்படின்னு ஒரு பிறழ்வு ஏற்படுகிறது அப்படின்னா இயற்கையாக நடப்பதற்கு பல நூறு ஆண்டுகளாகும். அப்போ நீங்கள் ஊசியை மாற்றி மாற்றி நான் போடுறேன் அப்படிங்கும்போது ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு பிறழ்வு வந்து ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு கொரோனா வெவ்வேறு விதமாக மாறி மாறி அடிக்க ஆரம்பிச்சது. மூணாவது இப்போ நெட்டில் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிள், இதனுடைய ஸ்டேட்டஸ் நீங்கள் பண்ணால் அந்த ஊசி பெரிய அளவு பயன்பட்டது பயன்படலை அதெல்லாம் அந்த ரெண்டாவது விஷயம், அங்கே போயிடுவோம். அப்புறம் சொல்லுவாங்க, அம்மா அந்த எமர்ஜென்சிக்கு நாங்கள் போட்டோம் சார் அப்படின்னா எமர்ஜென்சிக்கு பால்டாயில் குடிச்சிட முடியுமா? எமர்ஜென்சிக்கு அரளிக்காயை எடுத்து சாப்பிட முடியுமா? ஏதோ ஒன்றும் இல்லைப்பா, இதை அடிச்சு சாப்பிட்டோம்னா உயிர் பழிச்சிடலாம்ப்பா அப்படின்னு பண்ண முடியாது இல்லையா? பண்ண முடியாது. உலகத்தில் ஹையஸ்ட் வேக்சினேஷன் போட்ட நாடுகள் அதை ஒரு பக்கம் எடுத்துங்க, வேக்சின் போடாத நாடுகள் ஒரு பக்கம் எடுத்துங்க.
அதாவது குறைவா போட்ட நாடுகள்னு
குறைவாக போட்ட நாடுகள் இல்லை சுத்தமாக போடாத நாடுகள், சுத்தமாக போடாத நாடுகளும் இருக்குது.
போடாத நாடுகள்.
எல்லா மிரட்டல்களையும் எதிர்நோக்கி கடைசியில் நாங்கள் போடவே மாட்டோம் அப்படின்னு உறுதியாக நின்ற நாடுகளும் இருக்குது, இந்த உலகத்தில் இருக்குது. அப்போ அதிகமாக போட்ட நாடுகள், மிக குறைவாக போட்ட நாடுகள், இது ரெண்டுத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா அதிகமாக ஊசி போட்ட நாடுகளில் அதிக கொரோனாவும், ஊசியே போடாத நாடுகளில் கொரோனாவே இல்லாமல் இருக்குது. அப்போது இந்த கொரோனா மரணத்திற்கும் இந்த தடுப்பூசிக்கும் கூட தொடர்பு. நீங்கள் ஆப்பிரிக்க நாடுகளில் கிட்டத்தட்ட அந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் எங்களுக்கு இந்த ஊசி வேண்டான்ட்டான். ஏன்னா அவன் முன்னாடி காலி பண்ணியிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு தடுப்பூசி வந்தாலும் நேராக கொண்டு போய் நம்ம ஆப்பிரிக்காவில் தான் அந்த ஊசியை போகிறது. அதனால் அவர்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். அதனால் நீங்கள் வந்து வெள்ளைக்காரங்க, நீங்கள் முதல்ல போட்டுங்கண்ணாச்சு, அதுக்கு பிறகு எங்கள் பக்கம் வரலாம். இப்போதைக்கு எங்களுக்கு தேவையில்லை, எங்களை காப்பாற்றுற வேலையெல்லாம் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம், நாங்கள் எங்களை காப்பாற்றிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தான்சானியா போன்ற நாடுகள், நிறைய நாடுகள் அந்த மாதிரி வந்து வேண்டானே உறுதியாக நின்னாங்க. அதுக்காக உறுதியாக நின்ன அதிபர்கள் எல்லாம் கொலை பண்ணாங்க. அதிபர்கள்லாம் கூட கொலை பண்ணாங்க. அந்த ஊசியை கேள்வி கேட்டவங்க, PCR டெஸ்ட்டை கேள்வி கேட்ட எத்தனை பேரும் கொலை பண்ணாங்க. அதனால் அதையும் தாண்டி அந்த நாடு உறுதியாக நின்றது, ஆப்பிரிக்க நாடுகள் நின்றது. அந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் கடைசியில் கெஞ்சி கூத்தாடி நீங்கள் ஊசி போடலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு 20 பேர் 20% 30% போட்டதை கணக்காவது கொடுங்க, எங்களுக்கு ஒத்துங்க. நீங்கள் ஊசி போட்டாலும் நீங்கள் ஒத்துங்க, நீங்கள் ஊசி போடலன்னாலும் பரவாயில்ல, ஊசி போட்டோன்னு ஒத்துங்க. அசிங்கமாகுது. ஆப்பிரிக்காவில் ஊசி போடல, ஆப்பிரிக்காவில் வந்து கொரோனாவே இல்லைன்றான் சிலர். அப்போ நாங்கள்லாம் வந்து எங்கள் நாள் நாங்கள் பணம் நிறைய தரோம், உங்களுக்கு ஃபண்டு தரோம், நிறைய காசு கொடுப்போம். இந்த ஊசியை நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா நிறைய பணம் WHOலேருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதனால் நீங்கள் பணத்தை வாங்கிக்கிங்க, ஊசி போட்ட மாதிரி எழுதியாவது கொடுங்க, ஊசி போடலைன்னாலும் பரவாயில்ல அப்படின்னா. ஆப்பிரிக்கா நாடுகள் அப்படி தான் பண்ணாங்க. ஆப்பிரிக்கா நாடுகள் அப்படிதான் பண்ணாங்க. குட்டி நாடு கம்போடியா இருக்குது. கம்போடியா நாட்டை பொறுத்த வரைக்கும் 2 கோடி பேர் இருக்காங்க.
ஆசியால கம்போடியா, வியட்நாம் பக்கத்துல.
ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க. ம்.
கம்போடியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்போடியாவில் கொரோனா டெத்து, கோவிட் டெத்து அப்படின்னு நீங்கள் ஒரு டேட்டா, இது இப்போ மொபைலில் இருக்குது, இது எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். அதில் வந்து கம்போடியாவினுடைய முதல் டெத்து எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த கோவிட் ஊசி போட்ட 3 மாதம் கழித்த முதல் டெத்தே நடக்குது. இந்த கொரோனா ஊசி போகிறதுக்கு முன்னாடி அந்த நாட்டில் ஒரு டெத்து கிடையாது. அப்போ இது உலகம் முழுக்க பல்வேறு விதமான மரணங்களை நிகழ்த்தி இருக்கிறது, பிளட் கிளாட்டை நிப்பாட்டிருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கின்ற போதே தெரியுது, பார்க்கும்போதே தெரியுது. தெரியறதுனால தான் இது நம்ம அப்போது இருந்தே அந்த விழிப்புணர்வை நம்ம எடுத்துட்டோம். இது வந்து உண்மையிலே நீங்கள் போடணுன்னா ஒரு 10 வருஷம் கிளினிக்கல் ட்ரையல்லாம் பண்ணி எந்த விதமான ஆபத்தும் இல்லை. இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஆமாங்க, ஒரு 17 பேருக்கு ஒருத்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது, பிளட் கிளாட் ஆகுது, கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குது, பக்கவாதத்துக்கு காரணமாக இருக்கிறது, இளவயது மாரடைப்புக்கு காரணமாக இருக்குது அப்படின்லாம் ஒத்துக்கிட்டீங்க இல்லையா? அப்போ இதை முன்னாடியே நீங்கள் பண்ணியிருக்கலாமே. கிளினிக்கல் ட்ரையலே தெரிஞ்சது இல்லை, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அந்த ஒரு சோறை மொதல் சோறே அப்படி தானே இருந்தது.
இல்ல.
உலக சுகாதார நிறுவனம் என்ற ஒரு தனியார் நிறுவனம். ஏன் தனியார் நிறுவனம்? நீங்கள் வந்து ஷாக்கிங் ஆகிடக்கூடாது. இது வந்து மருந்து கம்பெனிகள் ஸ்பான்சர் பண்ணி நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். கேன்சர் மாதிரியான வியாதிகள் இப்போ வரப்போகுது. குறிப்பாக ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் கேன்சர் நிறைய வரப்போகுது. அதற்கு நம்ம வந்து புதுசாக ஒரு மருந்தை நம்ம டெக்னாலஜி வச்சுருக்கிறோம். அந்த டெக்னாலஜி படி ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கிறவங்க மட்டும் உயிர் வாழக்கூடிய அளவிற்கு நம்ம கொண்டு வந்துருவோம்.